அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவுல இன்னும் ஒரு முக்கியமான தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். தொடர்ந்து கடந்த நாட்கள்ல என்னுடைய யூடியூப் சேனல்ல aswesuma தொடர்பாக வெளிவந்து கொண்டிருக்கின்ற பல்வேறுபட்ட முக்கிய தகவல்களை உங்களுக்கு உடனுக்குடன் கொண்டு வந்து சேர்த்துக் கொண்டிருக்கிறேன். அந்த வரிசையில இன்றைய தினமும் aswesuma தொடர்பாக வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பதிவாகத்தான் இந்த காணொலி அமையப்போகுது. அந்த வகையில இந்த aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்திருக்கின்ற விண்ணப்பதாரர்கள் நான் பதிவு செய்யக்கூடிய அநேகமான காணொளிகள்ல உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்றீங்க. அதாவது எங்களுடைய வீடுகளுக்கு எப்போ வருவாங்க, அப்படி வருகின்ற சந்தர்ப்பத்துல நாங்க எப்படிப்பட்ட ஆவணங்களை அவ தயார் நிலையில வச்சிருக்கணும் இப்படிங்கிற பல்வேறு விதமான கேள்விகளை கேட்டிருக்கிறீங்க. அந்த வகையில இதற்கெல்லாம் விடை வழங்கும் முகமாக இந்த காணொளி அமைய போகுது. எனவே நீங்க செய்ய வேண்டியது, இப்போதான் என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் புதுசா வாரீங்க இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து அநேகமான இடங்கள்ல கொடுப்பனவுகள் வந்து இப்போ வழங்கப்பட்டு இருக்குது. அதற்கு அடுத்த கட்டமாக வந்து இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பங்கள் வழங்கி தேர்தல் பணிகள் காரணமாக வந்து ஏற்கனவே வீடுகளுக்கு இந்த கிராம உத்தியோகஸ்தர்கள் உட்பட மற்றும் நலன்புரி நன்மைகள் சபையில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட குழுவினர் வந்து ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று அந்த வீட்டுல நீங்க யாரு விண்ணப்பித்திருக்கிறீங்களோ அந்த விண்ணப்பதாரினுடைய விண்ணப்பங்கள் சரியான நிலையில இருக்குதா, உறுதிப்படுத்தப்பட்ட தகவலா அப்படிங்கிற பரிசீலனை செய்து கொண்டிருந்தாங்க. அதற்கு இடைப்பட்ட காலப்பகுதியில இலங்கையில தேர்தல் அப்படிங்கிற ஒண்ணு வந்தது வந்ததுனால இந்த செயற்பாடுகள் வந்து இடைநடுவே இடைநிறுத்தப்பட்டு இப்போது மீண்டும் இந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதிக்கு பிறகு ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. ஆரம்பிக்கப்பட்டு ஒரு சில இடங்கள்ல இந்த வீடுகளுக்கு சென்று ஆஹ் வீடுகள்ல இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்களுடைய விண்ணப்ப நடவடிக்கைகள் மற்றும் அவர்கள் இருக்கக்கூடிய ஆஹ் இடங்கள் பற்றிய ஆய்வுகள் வந்து இப்போ இந்த இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்த விண்ணப்பதாரர்களுடைய விண்ணப்பம் வந்து ஆஹ் பரிசீலனை செய்யப்பட்டு கொண்டிருக்குது. அந்த வகையில இந்த இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்திருக்கின்ற விண்ணப்பதாரர்கள் வந்து ஒரு முக்கியமான ஒரு சில விடயங்களை தயார் நிலையில வைத்திருக்கணும். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நலன்புரி நன்மைகள் சபையிலிருந்து ஆஹ் உங்களுடைய வீடுகளுக்கு வருகின்ற சந்தர்ப்பத்துல அவர்கள் வந்து உங்களுடைய கிராம சேவகர் பிரிவில் இருக்கக்கூடிய உங்களுடைய கிராமத்துல இருக்கக்கூடிய கிராம உத்தியோகத்தரோட தான் வருவாங்க. அப்படி வருகின்ற சந்தர்ப்பத்துல நீங்க உங்களுடைய வீட்டில இருந்து யாருடைய பெயர்ல விண்ணப்பிச்சிருக்கிறீங்களோ அவர்கள் வந்து ஒரு சில முக்கியமான ஆவணங்கள், அதே போன்று உங்களுடைய வீட்டுல இருக்கிற ஏனைய உறுப்பினர்களுடைய ஒரு சில ஆவணங்களை வந்து நீங்க தயார் நிலையில வச்சிருக்கணும். அப்படி என்ன ஆவணங்கள் அப்படின்னு நம்ம பாக்குற சந்தர்ப்பத்துல ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். ஒரு விண்ணப்பதாரர் வந்து ஒரு விண்ணப்பத்தை வந்து இந்த aswesuma இரண்டாம் கட்டத்திற்காக வழங்குற சந்தர்ப்பத்துல அவர் வந்து ஏற்கனவே அவர் தொடர்பாக ஒரு சில தகவல்களை வந்து பதிவு செஞ்சிருக்கிறாரு. பதிவு செஞ்சிருக்கிற நேரத்துல அவர் வந்து அந்த விண்ணப்ப இடத்துல வந்து பதிவு செய்யப்பட்ட விடயங்கள் வந்து உண்மையானதா அப்படிங்கிறத பரிசீலனை செய்வதற்காகத்தான் இந்த எண்ணிட்டு பணியாளர்கள்னு சொல்லக்கூடிய இந்த கிராம சேவகரோடு இணைந்து நலன்புரி நன்மைகள் சபையில இருந்து குழுவினர் வந்து ஒவ்வொரு வீடுகளுக்கும் வருகை தந்து கொண்டிருக்காங்க. அப்படி வருகின்ற சந்தர்ப்பத்துல யாருடைய பேர்ல நீங்க விண்ணப்பித்தீங்களோ அவர்களுடைய தேசிய அடையாள அட்டையினுடைய இலக்கம் மற்றும் தேசிய அடையாள அட்டையினுடைய ஒரு காப்பி, அதோடு இணைந்து உங்களுடைய வீடுகள்ல இருக்கக்கூடிய ஏனைய உறுப்பினர்களுடைய தேசிய அடையாள அட்டையினுடைய காப்பியை வந்து நீங்க தயார் நிலையில வச்சிருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய வீடுகள்ல வந்து நீங்க எப்படிப்பட்ட இடத்துல இருக்கீங்க, அதாவது உங்களுடைய சொந்த இடம் வந்து வேற ஒன்னா இருக்கலாம், ஆனா நீங்க வேறொரு இடத்துல வந்து தற்காலிகமாக வசித்து வரீங்க. அப்படி வசித்து வர சந்தர்ப்பத்துல நீங்க அந்த இரண்டாம் கட்ட aswesuma கொடுப்பனவுக்கு விண்ணப்பிக்கின்ற சந்தர்ப்பத்துல உங்களுடைய தேசிய அடையாள அட்டையில இருக்கிற அந்த நிரந்தரமான வதிவிட முகவரியை நீங்க பதிவு செய்யற சந்தர்ப்பத்துல அந்த முகவரியில நீங்க இல்லாம ஏதோ ஒரு காரணத்துக்காக வேறொரு இடத்துல வாடகை வீட்டுல நீங்க வசிச்சு வரீங்களா இருந்தா அந்த வீட்டுல வசிச்சு வர்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கறத வந்து நீங்க இந்த எண்ணிட்டு பணியாளர்கள் இந்த கிராம சேவகர்களோட வருகை தர சந்தர்ப்பத்துல ஒரு கடிதம் மூலமாக உறுதிப்படுத்தப்பட்டு வழங்குறது வந்து ரொம்பவும் முக்கியமான ஒரு விடயமா இருக்குது. அது மாத்திரம் இல்லாம இந்த aswesuma கொடுப்பதற்காக விண்ணப்பித்திருக்கின்ற விண்ணப்பதாரர்கள் வந்து எதற்காக வந்து இந்த கொடுப்பனவு வந்து பெற்றுக்கொள்ள அவங்க முயற்சி செய்யறாங்க அப்படிங்கிற ரீதியில பாக்குற நேரத்துல அவர்கள் வந்து ஏதாவது ஒரு சில நோயால பாதிக்கப்பட்டிருக்கலாம், அல்லது பிள்ளைகளால கைவிடப்பட்ட தாய் தந்தையா இருக்கலாம். இப்படிங்கிற ரீதியில நோயால பாதிக்கப்பட்டவர்கள் வந்து தகுந்த முறையில வந்து மருத்துவ சான்றிதழ்களை உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விடயமும் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிற அதே நேரத்துல உங்களுடைய கிராம சேவகர் பிரிவில் இருக்கக்கூடிய கிராம சேவகர் வந்து உங்களை பற்றி நன்கு அறிந்த காரணத்தினால வந்து இந்த கிராம சேவகர்கள் வந்து ஒவ்வொரு வீடுகளுக்கும் இந்த எண்ணிட்டு பணியாளர்களோட வீடா வருவதற்கு அரசாங்கத்தினால வந்து வழிநடத்தப்பட இருக்கிறாங்க. எனவே இந்த விடயங்களை கருத்துல கொள்றது மாத்திரம் இல்லாம நீங்க ஏற்கனவே நான் சொல்லப்பட்ட விடயங்களை வந்து ஆஹ் இதற்கு முன்னர், அதாவது முதலாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்த விண்ணப்ப விண்ணப்பதாரர்கள் வந்து ஆவணங்களை மட்டும்தான் சமர்ப்பிச்சிருந்தாங்க. ஆனா இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்த விண்ணப்பதாரர்களுடைய ஆஹ் விடயங்களை உறுதிப்படுத்தும் முகமாக இந்த இரண்டாம் கட்டத்துல வந்து இன்னும் ஒரு விடயம் வந்து முக்கியமான ஒரு விடயமாக வந்து பதிவு செய்யப்பட இருக்குது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து ஆஹ் மக்களின் மத்தியில இந்த aswesuma முதலாம் கட்ட கொடுப்பனவு தொடர்பாக வந்து பல்வேறான சர்ச்சையான கருத்துக்கள் இருக்கிறதன் காரணமாக இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் முகமாக வந்து நீங்க இரண்டாம் கட்டத்திற்கு உங்களுடைய வீடுகளுக்கு இந்த எண்ணிட்டு பணியாளர்கள் மற்றும் கிராம சேவகர்கள் வருகின்ற சந்தர்ப்பத்துல நீங்க சொல்லுற விடயங்கள் எல்லாம் உண்மையா உண்மையானதா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அவர்கள் வந்து ஒரு குரல் பதிவையும் வந்து உங்கள்கிட்ட இருந்து எடுத்துட்டு போறதுக்காக வந்து இந்த குழுவினர் வந்து இப்போ தயாராக இருக்கிறாங்க. எனவே நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், நீங்க சொல்லக்கூடிய விடயங்கள் வந்து ஒன்றுக்கு பின் ஒன்று முரண்பட்ட கருத்துக்களை சொல்லாம நீங்க சொல்லக்கூடிய தகவல்கள் அனைத்துமே வந்து சரியான கருத்தாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து மனதுல வச்சு இந்த எண்ணிட்டு பணியாளர்கள் இரண்டாம் கட்டத்திற்கு உங்களுடைய வீடுகளுக்கு வருகின்ற சந்தர்ப்பத்துல நீங்க சரியான தகவல்களை உறுதிப்படுத்தணும், உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை வழங்கணும் அப்படிங்கிறத மட்டும் ஆஹ் மனசுல வச்சுக்கிறது உங்களுடைய கடமையாக இருக்குது. எனவே அது மாத்திரமில்லாம ஆஹ் இந்த எண்ணிட்டு பணியாளர்கள் வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து ஆஹ் ஒரு குறிப்பிட்ட பகுதியில, அதாவது இவர்கள் வந்து அஹ், இருக்கக்கூடிய பல இடங்களுக்கு போகணும் அப்படிங்கறனால கிராம சேவகரோட இணைந்து ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய பத்து குடும்பங்களுக்கு மட்டும் முதற்கட்டமாக வருவாங்க. வருகின்ற சந்தர்ப்பத்துல அவர்கள் தொடர்பாக தகவல்களை பெற்றுக்கொண்டு அந்த பத்து குடும்பங்களுடைய தகவல்களை பெற்றுக்கொண்டு அடுத்ததாக இன்னொரு ஒரு ஊருக்கு போறதுக்கான சான்ஸ் இருக்குது. எனவே நீங்க எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கணும். அஹ் அதிகமான பேர் கேட்கறீங்க, எங்க வீட்டுக்கு வரல, ஆனா எங்களுடைய பக்கத்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. இதுதான் உண்மையான காரணம். எனவே அஹ் இந்த விடயங்களை நீங்க மனதுல வச்சுக்கிட்டு இந்த aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு வந்து நீங்க உங்களுடைய வீடுகளுக்கு இந்த எண்ணெட்டு பணியாளர்கள் வருகின்ற சந்தர்ப்பத்துல முழுமையான தகவல்களை வழங்குவதன் அஹ் வழங்குவதன் பட்சத்துல தான் அஹ் சரியானவர்களுக்கு கொடுப்பனவு வந்து இந்த இரண்டாம் கட்டத்துல வழங்குவதற்கு வந்து இந்த அரசாங்கம் மற்றும் நலன்புரி நன்மைகள் சபை வந்து தயாராக இருக்குது. எனவே இந்த விடயங்களை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கிட்டு அஹ் அடுத்தடுத்து வரப்போற இடங்கள்ல அடுத்தடுத்து வரப்போற காலப்பகுதியில வந்து இந்த aswesuma தொடர்பாகவும் மற்றும் இலங்கையில உலகத்துல நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான பல்வேறு விதமான தகவல்களை வந்து இந்த சேனல் வாயிலாக நான் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கிறேன். எனவே நீங்க செய்ய வேண்டியது என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி ஆஹ், தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.